வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். பிப்ரவரி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி தனுசு ராசி. உங்கள் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் குரு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குடும்ப வாக்குஸ்தானத்தில் புதனும் சூரியனும் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் இடப்பெயர்ச்சியாகி மூன்றாம் இடமான உபஜய தைரிய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுடன் சென்று அமரவிருக்கிறார்கள். நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழாம் பாவத்தில் செவ்வாய் வக்ரகதியில் அமர்ந்திருக்கிறார். ஜீவனஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் இரண்டாம் பாதியில் உபஜயஸ்தானத்தில் அமரவிருக்கும் மூன்று முக்கியமான சூரியன், புதன், சனியால் மிகப்பெரிய நற்பலன்களை பெறவிருக்கிறீர்கள். உங்கள் வருவாய் இயல்பை விட அதிகமாக இருக்கும். 11ஆம் இடத்தின் அதிபதியான சுக்கிரன் நான்காம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருப்பதால் உங்கள் வருவாய் பல வழிகளிலும் வந்து சேரும். ஆடை அலங்கார பொருட்கள் கிடைக்கும். வாகனங்களை சீரமைத்துக் கொள்வீர்கள். புதிய வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றி பெறும். உடல்நிலையை பொறுத்தவரை ஆறாம் இடத்து அதிபதி சுக்கிரனால் தேக ஆரோக்கியம் மேம்படும். தேகத்திடம் பெறும். ஆறாம் இடத்தின் அமர்ந்திருக்கும் குருவால் நீண்ட நாள் நோய்களான சுகர், பிரஷர் போன்ற நோய்கள் தொந்தரவுகளை கொடுக்கக்கூடும். தொடர் சிகிச்சையை தொடர்ந்து செய்து வந்தால் எல்லா நோய்களும் கட்டுக்குள் இருக்கும். தொழில் வர்த்தகம் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தில் புத பகவான் இடப்பெயர்ச்சியானமில் லாபம் அதிகரிக்கும். தொழிலின் வளர்ச்சி உண்டாகும். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் இறங்குவீர்கள். பழைய தொழிலை மாற்றிவிட்டு புதிய வருவாய்க்கான முயற்சியில் இறங்குவீர்கள். புதிய ஒப்பந்தங்களும் புதிய வாடிக்கையாளர்களும் அமைவார்கள். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் எல்லாம் சாதகமாக அமையும். உங்கள் உழைப்பும் உங்கள் புதிய யுக்தியும் பாராட்டுதல்களை பெறும். புதிய வேலை தேடுபவர்களின் முயற்சிகள் வெற்றி பெறும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் அமையும் வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையேயான இருந்து வந்த கருத்து வேறுபாடு அகலும். உறவினர்கள் மூலமாக நன்மைகளை பெறுவீர்கள். சில நேரங்களில் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமலே செய்து கொண்டிருப்பீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பை வழங்குவார்கள். வம்பு வழக்குகளிலிருந்து விடுபடுவீர்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் அதிக உழைப்பை உற்சாகமாக கொடுப்பார்கள். அடுத்து வருகின்ற தேர்வுக்காக முழுமையாக தகுதிப்படுத்திக் கொள்வார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற எல்லா முயற்சிகளும் எடுப்பார்கள். கல்வியில் அதிக கருத்தை செலுத்தி தன்னால் முடிந்த பங்களிப்பை வழங்குவார்கள். கலைஞர்கள் என்னதான் தங்கள் திறமையை வெளிப்படுத்தி முழு அர்ப்பணிப்புடன் வேலை செய்தாலும் உங்கள் படைப்புகள் சுமாராகவே போகும். போட்டியாளர்கள் மூலமாக கடுமையான சவால்களை சந்திப்பீர்கள். அரசியல்வாதிகள் இடைவிடாத வேலைப்பளுவினால் சோர்வடைவீர்கள். எப்போது விடிவு வரும் என்று ஏங்கி தவிப்பீர்கள். அரசியலை விட்டு விலகிவிட்டு வேறு தொழிலை மேற்கொள்ளலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். இன்னும் சில மாதங்கள் பொறுத்திருந்தால் உங்கள் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறும். உங்களுடைய அருமை மற்றவர்களுக்கு புரியும். இந்த மாதம் பொதுவாகவே நற்பலன்கள் மிகுந்து காணப்படுவதால் நற்பலன்கள் மிகுந்துதான் காணப்படும். ஆனாலும் தேவையற்ற செலவுகள், பழைய கொடுக்கல் வாங்கல் நிலுவைகள் என்று தொந்தரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மாதத்தில் அதிக அர்ப்பணிப்பு, அதிக முயற்சி, இறைவனருள் எல்லாமே உங்களுக்கு ஒரு நிம்மதியான மாதமாக அமையும். இந்த மாதத்தில் முருகப்பெருமானை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.